வணக்கம், இது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகள். இன்று ஜூலை மாதம் பத்தொன்பதாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலின் போது அரச உத்தியோகத்தர்களின் செயற்பாடுகளை உன்னிப்பாக கண்காணிப்பதற்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு தீர்மானம். இலங்கை அரசை கண்டித்து ராமேஸ்வரத்தில் கடற்தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம். நிறுத்தப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் மீண்டும் ஆரம்பம். முட்டை உற்பத்தியாளர்கள் நியாயமற்ற லாபம் பெறுவதாக அகில இலங்கை முட்டை வர்த்தகர்கள் குற்றம் சாட்டு. கடவுச்சீட்டு அலுவலகம் முன் ஏற்பட்ட பரபரப்பு.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலின் போது அரச உத்தியோகத்தர்களின் செயற்பாடுகளை உன்னிப்பாக கண்காணிப்பதற்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் குறித்து அறிவிப்பு வெளியான பின்னர் நாட்டில் நடைமுறையிலுள்ள தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் ஒவ்வொரு அரச உத்தியோகத்தரும் செயற்பட வேண்டும் என மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சட்டத்தரணி நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். அரச உத்தியோகத்தர்கள் சட்டத்தை பாராபட்சமின்றி அனைவருக்கும் பொதுவாக செயற்படுத்த வேண்டும் என மனித உரிமைகள் ஆணையாளர் வலியுறுத்தியுள்ளார். சட்டத்தை உரிய முறையில் கடைபிடிக்காது சில அதிகாரிகள் செயற்படுவதால் அங்கு மக்களின் மனித உரிமைகள் மீறப்படுவதாக நிமல் புஞ்சிஹேவா குறிப்பிட்டுள்ளார். இதனால் ஜனாதிபதி தேர்தலின் போது அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் அரச நிறுவனங்கள் மக்களின் மனித உரிமைகளை மீறும் வகையில் செயற்படக்கூடாது என அவர் அறிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட தமிழக கடற்தொழிலாளர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் கச்சத்தீவு பகுதியில் கடற்தொழிலில் ஈடுபட அனுமதி பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க கோரியும் ஐந்து மாவட்ட கடற்தொழிலாளர்கள் ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் எதிரே போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கடற்தொழிலாளர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கடற்தொழிலில் ஈடுபடுவதற்கான தடைக்காலம் முடிந்து கடலுக்கு சென்ற நிலையில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு கடற்தொழிலாளர்களையும் எட்டு விசைப்படகுகளையும் நான்கு நாட்டு படகுகளையும் உடனடியாக விடுதலை செய்ய மத்திய அரசு இலங்கை அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். முன்னதாக இலங்கை சிறையில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள ஆறு கடற்தொழிலாளர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய கோரியும் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தற்போது வரை இலங்கை கடற்படை வசமுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட விசைப்படகு மற்றும் நாட்டு படகுகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என கோரிக்கைகளையும் போராட்டக்காரர்கள் முன்வைத்துள்ளனர். கடன் மறுசீரமைப்பு செயல்முறை வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதால் கடந்த காலத்தில் இடைநிறுத்தப்பட்ட திட்டங்கள் உள்ளிட்ட ஜப்பானிய உத்தியோகபூர்வ அபிவிருத்தி உதவியின் கீழ் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டங்களை மீள ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஜப்பானிய தூதுக்குழுவின் தலைவர் கலாநிதி இசுமி ஹிரோடா தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்துடன் கைகோத்து உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர்கள் குழுவுடன் இணைந்து மிக குறுகிய காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட வெற்றிகரமான கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைகளை எட்டியதனூடாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமைத்துவத்தின் மீது சர்வதேச சமூகம் கொண்டுள்ள நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்களின் வசதிக்காக இன்று முதல் புதிய முறைமையின் மூலம் கடவுச்சீட்டு விண்ணப்பம் வழங்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் கடந்த பதினேழாம் திகதி அறிவித்திருந்தது. அதன்படி ஒரு விண்ணப்பதாரர் புதிய கடவுச்சீட்டை பெற அல்லது புதுப்பிக்க W W dot immigration dot G O V dot L K என்ற இணையதளத்தின் மூலம் திகதி மற்றும் நேரத்தை ஒதுக்க வேண்டும். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி இது ஒருநாள் சேவை மற்றும் பொது சேவை ஆகிய இரண்டிற்கும் செல்லுபடியாகும். இவ்வாறானதொரு பின்னணியில் இன்று காலை பத்தரமுல்லையில் உள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்கள அலுவலகத்திற்கு கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்காக மக்கள் வந்திருந்தனர். இதன்போது குறிப்பிட்ட திகதி மற்றும் நேரத்தில் வந்தவர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. முட்டையொன்றினூடாக உற்பத்தியாளர்கள் இருபத்தி ஐந்து ரூபாய் என்ற நியாயமற்ற லாபம் பெறுவதாக அகில இலங்கை முட்டை வர்த்தகர்கள் குற்றம் சாட்டியுள்ளது. தற்போது முட்டை ஒன்றை உற்பத்தி செய்வதற்கான செலவு சுமார் இருபது ரூபாய் என சங்கத்தின் தலைவர் அனுர மாரசிங்க குறிப்பிட்டுள்ளார். பண்ணைகளில் முட்டையின் மொத்த விலை நாற்பத்தைந்து ரூபாய் தொடக்கம் ஐம்பது ரூபாய் வரையில் காணப்படுவதாக அவர் கூறியுள்ளார். இவ்வாறான அதிக விலைக்கு வியாபாரிகள் கொள்வனவு செய்ய வேண்டிய நிலை காரணமாகவே சந்தையில் முட்டையொன்றின் விலை தற்போது ஐம்பது ரூபாயை தாண்டியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
கனடாவை பொறுத்தமட்டிலே கனடாவிலே இந்த பணவீக்கம் ஆனது கடந்த மே மாதத்தையும் ஜூன் மாதத்தையும் ஒப்பிட்டு பார்ப்போமேயானால் கடந்த மே மாதம் ரெண்டு தசம் ஒன்பதாக இருந்த பணவீக்கம் கடந்த ஜூன் மாதம், அதாவது சென்ற மாதம் ரெண்டு தசம் ஏழாக இறங்கி காணப்படுகிறது. அது பரவாயில்லை, ஒரு நல்ல செய்தியாக இருக்கிறது. அப்படியாக இருக்கிற போது எங்களுடைய சென்ட்ரல் பேங்க் கூடி கூடி இது பற்றி ஆய்வு செய்வதாக இருப்பது, அது மட்டுமல்லாமல் கூட்டி குறைப்பதா இல்லையா என்று பார்த்து கொள்வதாக இருக்கின்ற இந்த வகையிலே அடுத்த வாரம் புதன்கிழமை அளவிலே சென்ட்ரல் பேங்க் வட்டி வீதத்தை இறக்கலாமா அல்லது அதே மாதிரி வைத்திருக்கலாமா என்ற ஒரு முடிவு எடுக்க வேண்டும். பணவீக்கம் குறைந்து கொண்டு போகிற காரணத்தினாலே வட்டி வீதம் ஏறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை. மேலும் குறையுமா? அதாவது இந்த கோடை காலத்திலே வீடுகள் வாங்கி கொள்வனவு செய்கிறவர்கள் அதிகமாக இருக்கின்ற இந்த வேளையிலே அவர்கள் இந்த கால கட்டங்களிலே இதனை முக்கியமாக பார்க்கிறார்கள். ஆனால் மறுபுறத்திலே பார்க்கப்படுகிற போது வேலையற்றோர் பட்டியல் மே மாதத்தோடு கடந்த ஜூன் மாதத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது வேலையற்றோர் தொகை கூடிக்கொண்டு போகிறது. உதாரணமாக மே மாதத்திலே வேலை செய்யக்கூடியவர்கள், அதாவது ஆக்டிவ் பாப்புலேஷன் என்பது, இந்த ஆக்டிவ் பாப்புலேஷன் என்று சொல்லப்படுகிற போது நாங்கள் ஒரு பதினெட்டு வயதிலே இருந்து அறுபத்தைந்து வயதுக்கு இடைப்பட்டவர்கள், அப்படி ஆனவர்கள் என்று பார்க்கப்படுகிற போது படிக்கிறவர்களை தவிர்த்து, நோய்வாய்ப்பட்டவர்களை தவிர்த்து வேலை செய்ய தயாராக இருக்கிறவர்கள் சுமார் பத்தொன்பது மில்லியனுக்கு கிட்ட இருக்கிறார்கள். அதிலே வேலையற்றவர்களாக இருக்கிறவர்கள் கடந்த மே மாதம் ஆறு தசம் ரெண்டாக இருந்தது. வேலை செய்யக்கூடியவர்களுக்குள்ளே ஒட்டுமொத்த மக்கள் தொகையிலே அல்ல. அது ஜூன் மாதம் ஆறு தசம் நாலாக கூடி காணப்படுகிறது. இந்த பிள்ளைகள் எல்லாம் சமஜப்புக்கு போகின்ற இந்த காலகட்டம்.
அப்படியானால் பொருளாதாரத்திலே அது ஒரு விழுக்காடு. இன்ஃப்ளேஷன் குறைஞ்சு காணப்படுகிறது, ஆனால் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் ஏறி காணப்படுகிறது. It's a mix ஃபீலிங்காக இருக்கிறது. அதை விட கனடாவிலே பெட்ரோல், அடுத்தது எங்களுடைய வீட்டு சாப்பாட்டு சாமான் போன்றவை ரெண்டும் தான் பெருசாக டிசைட் பண்ணுவது. இந்த பெட்ரோல் ததிக்கிணதம் போட்டு கொண்டிருக்கிறது, ஏறுகிறது, இறங்குகிறது, இறங்குகிறது, ஏறுகிறது. அப்படியான ஒரு நிலைப்பாட்டிலே இந்த பணவீக்கம் இறங்குவதற்கு பெட்ரோலுடைய விலை இறக்கம் ஒரு காரணம். அது கார் வைத்திருக்கிறவர்களுக்கு மட்டுமல்ல, பொருட்களை ஏற்றுமதி செய்து இறக்குமதி செய்கிறவர்களுக்கும் ஃபேக்டரிகளுக்கும் அது தேவைப்படுகிறது எரிபொருள். அப்படி இருக்கிற இந்த ரீதியிலே நாங்கள் பார்க்கப்படுகிற போது சாப்பாட்டு சாமான்கள் கடந்த மூன்று ஆண்டுகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இருபத்தொன்பது தச இருபத்தொன்று தசம் ஒன்பது வீதம் காய்கறி, மிளகாய், இறைச்சி, முட்டை ஆகியவற்றினுடைய விலை இருபத்தொன்று தசம் ஒன்பதாக கடந்த மூன்று ஆண்டுகளோடு, அதாவது கொரோனா வியாதி நிறைவான பின்ன உள்ள கால கட்டங்களில் தொடர்ந்து பார்க்கப்படுகிற போது வயிற்றிலே அடிக்கிறது. கார் டேங்கிலே அடிக்கிறதை விட வயிற்றிலே அடிப்பது மக்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது. இப்போ சீனாவை நான் நேற்று சொல்லியிருந்தேன், வயிற்றை நிரப்பி சோறை விழுங்கின காலம் போய் இப்பொழுது சத்துணவுள்ள புரோட்டீனை மீனிலே, பாம்பிலே, பன்றியிலே அப்படி பலவிதமாக சாப்பிட்டவர்கள் நல்ல புரோட்டீன் சாப்பிடுகிறார்கள் சீனர்கள். ஆகவே அப்படியான சாப்பாடுகளை நாங்கள் வாங்கிக் கொள்வதாக இருந்தால் விலை அதிகரித்து காணப்படுகிறது ஆகும்.